எல்லாத்துக்கும் ஹாய்ங்க. இந்த லாங் வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் குருநாதசாமி கோயிலை பற்றின லாங் வீடியோ தாங்க இது. போன வாரம் புதன்கிழமை பார்த்தீங்கன்னா தேர் வந்தது. அதை பார்த்துட்டு நான் கிளம்பிட்டோம். ஏன்னா மழை ஜாஸ்தியாக இருந்தனால எங்களால் காரை விட்டு கீழே இறங்கி சாமி கூட கும்பிட முடியல. அதனால் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சரி தூரியெல்லாம் போட்டாங்களா பார்க்கலாமான்னு நாங்கள் நானும் அப்பாவும் அப்படி கார்லேயே போயிருந்தோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பா எங்கள் ஊருக்கு போன வாரம் புதன்கிழமையிலேருந்து ஸ்பெஷல் பஸ் போட்டுட்டாங்க. நோம்பியை முன்னிட்டு நோம்பி முடிகிற வரைக்கும் இந்த ஸ்பெஷல் பஸ் வருங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் நம்பிரும். ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக தூரி போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா குதிரை சந்தை, மாட்டு சந்தை, அப்புறம் நாய் வந்து சூப்பர் வெரைட்டி வெரைட்டி டாக்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அப்புறம் பறவை, ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து இருக்குங்க. நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம், ரொம்ப பிடிக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்தியூர் ஜிஹெச்லேருந்து கொஞ்சம் தூரம் உள்ள வந்தால் ரெண்டு கிலோமீட்டர் வரைக்குமே கடையாக இருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நர்சரி, அப்புறம் பீங்கான் பொருட்கள், சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா சோளக்கருது, அப்புறம் பேரிக்காய், பானிபூரி, மசால் பூரி, டெல்லி அப்பளம், சில்லி, பஜ்ஜி, போண்டா அப்படின்னு நிறைய கடை இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்னமெண்ட்ஸ் கடையெல்லாம் இருக்கும்ல பார்த்தீங்களா, தோடு, ஜிமிக்கி, வளையல் அப்படி இப்படின்னு டிஃப்ரெண்ட்டாக நிறையா பார்க்குறதுக்கு ஜாலியாக இருக்குங்க. இதை வந்து ஒரு நாள் நம்மளால் சுற்றி பார்க்கவே முடியாதுங்க. ஒரு மூணு நாள் இல்லாத சுற்றி பார்க்குற அளவுக்கு இதில் நிறையா இருக்குங்க. நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கணுன்னா August seven eight nine ten eleven வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். இந்த ஏழு நாளுமே வந்து இங்கே ஃபுல் கூட்டமாக இருக்கும். நீங்கள் முடிஞ்சால் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எங்கள் ஊர் அந்தியூர் குருநாதசாமி கோவில் பற்றி இன்னும் நிறைய லாங் வீடியோஸ் என் சேனலில் ச ஷேர் பண்ணுறேங்க. மறக்காமல் என் சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.